சிவமங்கலம். இந்த உடலை விட்டு உயிர் எங்கு செல்கிறது? இது கேள்வி. இந்த உயிர் இந்த உடலை விட்டு அகலுவதை மரணம் என சொல்கின்றார்கள். தத்துவம் என்ன சொல்கிறது? இந்த மரணம், அதற்கு முதல்ல பொருள் புரியணும். அதுக்கு மரணம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, மரணம்னு ஒரு பேர் இருக்கு. மரணம் நம் எண்ணம் மறந்த நிலை மரணம் என சொல்லப்படுகிறது. அதனாலதான் உறக்கத்தை குறு மரணம் என சொல்லப்படுகிறது. அந்த உறக்கங்கிறது கிட்டத்தட்ட அது ஒரு குறு மரணம் தான். மறந்து விடாதீர்கள். நம் மறந்து போயிடுறது, அவ்வளவுதான். மறந்துட்டா மறந்துடுறது, அது முடிந்துடுறது. எழுந்தாதான் உண்டு, அதோடு முடிந்துட்டா முடிந்ததுதான். அப்ப இந்த மரணம்னு இதை சொல்றாங்க. இப்ப இந்த உயிர் எங்க போகுதுன்னு சொல்றாங்க. நமக்குள்ளார இந்த ஒரு உடலுக்குள்ளார அரு உயிர் தன்னிருப்பில் அது ரூபாரூபமாய் அப்படின்னா உருவுடைய உடலுக்குள் அரூபமா இருக்கிற உயிர் அது தன்மையில அது எவ்வாறு இருக்குன்னா அருவுருவா இருக்கு, உருவமற்ற உருவம் உடையதா இருக்கு. அப்ப இந்த உருவம் ஒரு அரு உருவான அந்த அருபொருள் இந்த உயிர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அந்த உயிர் அருபொருள் முடிஞ்சிருச்சு. இப்ப நிலைப்பாட்டை நம்ம உணரும் பொழுது, ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வமும், ஒன்று கண்டீர் உடலுக்கு உயிராவதும், போடு அடி கோடு. ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வமும், ஒன்று கண்டீர் உடலுக்கு உயிர் ஆவதும். இங்க எது இறைன்னு சொல்லப்படுகிறதோ, எது பரம் சொல்லப்படுகிறதோ அதுதான் இங்கு விரிந்து நிறைந்து பறந்து இருந்த பொழுது உனக்குள்ளர உயிரா அதுதான் இருக்குன்னு சொல்றாங்க. உடலுக்கு உயிராவதும் சீவனே சிவனாய் அமர்ந்திருந்தாரே. அப்ப சீவனார் தான் சிவனார் தான் சீவனார். தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். தெல்ல தெளிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தெரியும் சீவன் தான் சிவலிங்கம், நம்ம உயிர் தான் அது.
அதனாலதான் அவனை சொல்லும் பொழுது என் உயிர்க்குயிரான பரமசிவமே. எனக்கு உயிர் இருக்கு, அந்த ஒரு உயிருக்கு ஒரு உயிர் இருக்கு, அந்த உயிர் அவனுடையது. உயிர்க்குயிரான பரமசிவமே. இந்த உயிர் சொல் என்ன சொல்லுது? இங்க இறைக்கு ஒரு நாமம் இருக்கு, உய்ய கொண்ட நாதர் அப்படின்னு ஒரு இறைவனுக்கு ஒரு பேர் இருக்கு. உய்ய கொண்ட நாதர் அப்படின்னா நீ உய்ய உனை கொண்ட நாதம், உய்ய கொண்ட நாதம், நீ உய்ய கொண்ட நாதம் அப்படின்னா நீ உய்வதற்காக உன்னை கொண்டது ஒரு நாதம் தான் உய்ய கொண்ட நாதர். அவர் தான் உயிர், எந்த மாற்றமும் இல்லை. அவர் உன்னை கொண்டிருக்கிறார். ஏன் இந்த உயிரை மட்டும் காக்கும் யுக்தியே இந்த மனிதனுக்கு தெரியல? அவன் சேர்த்த எதையும் பாதுகாத்துறான், பூட்டி வைத்துறான். ஏன்னா இதற்கெல்லாம் மூல ஆதாரமா இருக்க இந்த ஜீவனை தொடக்கூட முடியல. அது நிர்ணயித்த நேரத்தை தாண்டி ஒரு இமை பொழுது நேரமும் விடுவதில்லை இந்த மண்ணில் மனிதர்களை. மறந்து விடாதீர்கள் என் மாணிக்கங்களை. அப்ப இங்க என்ன சொல்ல வருதுன்னா, உன் உயிர் தான் அந்த இறையே, அந்த உன் உயிர் தான் அந்த இறையே, அவ்வளவுதான். அது தன்மையில் என்ன சொல்லியிருக்காங்க? ஆழ்ந்த அகன்ற நுண் தன்மையன், ஆழ்ந்த அகன்று நுண் தன்மையில் இருப்பவன், ஆழ்ந்து இருப்பவன். இங்க எவ்வளவு ஆழம் இருக்கோ அவ்வளோ ஆழம், எவ்வளவு அகண்டு இருக்கோ அவ்வளோ அகண்டு, எவ்வளவு நுண்ணியமா இருக்கானோ அவ்வளவு நுண்ணியமா. இப்படி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு பொருள் பரம். அந்த பரத்தினுடைய ஒரு துளி தான் எனக்குள்ள ஜீவனா வீட்டு இருக்கு. அப்ப அவன் போக்கும் வரவும் இலா புண்ணியனேன்னு சொல்லப்படும் பொழுது அப்ப ஏன் ஜீவனுக்கு மட்டும் எப்படி ஒரு போக்கு வரத்து இருக்கும்? மறந்துடக்கூடாது. அதனாலதான் உயிர் எங்கும் செல்வதும் இல்லை, எங்கும் விடுபடுவதும் இல்லை, அது அங்கேயே இருக்கிறது. அதை நீ எடுத்து செல்லவில்லை, அங்கேயே இருக்கிறது. அதுலதான் நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. இப்ப இங்கிருந்து சந்திர மண்டலத்துக்கு போறான் அப்படின்னா உயிர் ஆதாரமான அங்க பிராணனை சுமந்துட்டு போறான். பிராணனை செமிக்கிற எந்திரம் ஒண்ணு இருக்கு, அதை உணவாக்கிக்கிற எந்திரம் ஒண்ணு இருக்கு. அதனால அது ஜீவித்திருக்கு அங்க. ஏன்னா முன்னமே இருக்கு, அதற்கு உணவை தான் அங்க எடுத்துட்டு போறாங்களே தவிர, ஆனா அது அங்க அந்த உயிரும் அங்கு இருக்கிறது, எங்கும் இருக்கிறது. அது ஒரு ஏக வஸ்து. ஏகன் அநேகன் அப்படின்னா அந்த ஒன்றா இருக்கு. அதுக்கு எந்த போக்கும் கிடையாது, வரத்தும் கிடையாது. இதுக்கு ஏன் இந்த சித்தம் பரம்? இப்ப அவன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சித்தத்தினால ஒவ்வொன்றையும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான். ஒரு நிலவு காட்சி அங்க இருக்கு. இங்கு கோடி கோடி குளங்கள், கோடி கோடி குளங்களிலும் அந்த நிலவினுடைய பிரதிபிம்பங்கள். ஆனா எல்லா குளத்திலையும் இருக்கு. அந்த ஒரு குளத்துல மட்டும் ஒரு கருமேகம் மறைக்கிறது. அந்த குளத்திலிருந்து அந்த நிலவு காட்சி அகற்றப்படுகிறது. அப்ப அந்த மூலம் இதை கண்டது, அதுவே ஒரு கருவியை கொண்டு தடுத்தது, நிலவு காட்சி போனது. இப்படி ஒவ்வொரு ஜீவனையும் அவன் தன் சித்தத்தினால் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான். ஒவ்வொரு அணுவையும் ஒரு சித்தத்தினால் தாங்கி இருக்கிறதுனால இந்த மேடைக்கு பேரு சித்தம்பர மேடை, சிதம்பர மேடை. சித்தத்தினால் இந்த பரம் எதையும் கட்டுப்படுத்தி வைத்திருப்பதனால் இதற்கு பேரு சித்தம்பரம், சிதம்பரம், திருச்சிற்ற அம்பலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், என் செல்வங்களே, இது இன்று தோன்றினதில்லை. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய், இப்படி இங்கு இது எல்லாத்தையும் கடந்து அதனுடைய பலனா இந்த தேகம் அளிக்கப்படுகிறது. அழ தொழ சிரிக்க சிந்திக்க அன்பு செய்ய அரவணைக்க எத்தனையோ சுபாவங்களுடையது இதுவரைக்கும் பிறந்த பிறப்பினுடைய பலனை மனத்தின் பேரால புத்தியின் பேரால அனுபவிக்க வந்திருக்கு. இதுதான் நிலைப்பாடு, அதுல வேற ஒன்றும் இல்லை. அதனாலதான் அது மழலை என்ன படைக்கும் பொழுது இயல் அன்பு இன்ப ஆனந்த நிலையில ஒரு அமிழ்த சிற்பமா இங்கு மழலை வைக்கப்படுகிறது. சித்த சுத்த சிசுவாய் அது அவ்வண்ணமே வளர்ந்திருந்தால், அவ்விதத்திலே செலுத்தப்பட்டிருந்தால் அது சதானந்தத்தில் நிலை நின்றிருக்கும், சதாசிவம் போல. ஆமா, இதுல நம்ம நூதனமா புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது ஒரு உடை மாற்றம் தான். இந்த உடல்ங்கிறது ஒரு உடை மாற்றம் தான், வேற ஒன்று அல்ல. இது செல்வதெல்லாம் இல்லை, எங்க செல்ல போகுது இது? இங்க இதை விடுத்து அடுத்தது அங்க உடனே தோன்றும். நான் விலைக்கேற்ற அந்த விளைச்சலை பெற்று வருவது போல இங்கு என்னுடைய சுப அசுப கர்மத்திற்கு ஏற்ற தேகத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். ஏன் எடுத்துக்கொள்கிறேன்னா, எப்படி 1000 ஆட்டில் அந்த கன்று அந்த பசுவினை அன்னை பசுவை அடைகிறதோ அதே போல எனக்குள்ளர மூலமா இருக்கிறது அந்த சிவபரமை. ஆமா, அந்த பெரு விழிப்பு நிலை திரைக்கு பின்னால் இருக்க அந்த பெரு விழிப்பு நிலைங்கிறது அது சத்திய நோக்கத்தில் சத்தியமாய் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அப்படித்தான் அதை எடுத்துக்கொள்கிறது. அதனாலதான் சொல்றது, இந்த புண்ணியங்களை செய்து வைங்க, ஆனா இதை அதை அப்படியே வேற மாதிரி சொல்லிட்டாங்க. தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்லுவாங்களே, தனக்குன்னு மிஞ்சி வரப்போறது தானமும் தர்மமும் மட்டும்தான். பரம் வரும் முன்னு நீ செய்த புண்ணியம் வந்து நிற்கும். சிவ பரம் வந்து நிற்கும் முன் அந்த சத்திய தர்மம் வந்து நிற்கும். ஏன்னா இது சத்திய களம். இங்கு முதல் வாசல் சத்தியம். சத்தியம் இருந்தாதான் அந்த சிவமும் வரும். இதை மறந்துடக்கூடாது. அதனால நீ உன் உயிருக்குன்னு இந்த ஒரு நெடும் பயணத்துல நீ செய்ய போறதுங்கிறது உன் சார்புடையவர்களுக்கு இந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு செய்தேன் வந்தேன் போனேன்றதெல்லாம் இல்லை. இதெல்லாம் பந்த கணக்குல வரும், அந்த கணக்குல வரும். அந்த காணாத முன்பின் தெரியாத ஒரு உண்மையான துன்பம் அறிந்து, வலி அறிந்து, பசி அறிந்து, தாகம் அறிந்து அங்கு செய்வது உங்கள் ஜீவனை வந்து அடைகிறது. அது மட்டும்தான் உன்னை தொடருது. நீ செய்த புண்ணியம், நீ செய்த பாவம், நீ அடைந்த அறிவு, இது மட்டும்தான் உன்னை தொடருது. மறந்துடக்கூடாது. அதனால இயன்றதை செய்து வாழுங்கள். எறும்பு முதல் யானை வரை எதுவும் உன் உறவு தான். இங்கு இருக்கும் மனிதர்கள் எல்லாமே உன்னுடைய சகோதரன் தான். உணர மறந்த இந்த உத்தம மனம் அதை உணர்த்த தவறியது. அதற்கு காரணம் உணர்ச்சிக்கு அடிமைப்பட்ட இந்த உடல், பொறிகள், புலனாதிகள், இந்திரியாதிகள். அந்த எந்திர தேவையே என் வாழ்வு, அதனுடைய பந்தங்களே நிதர்சனம் அப்படின்னு ஒரு பொய்யான வாழ்வை வாழ்ந்து வைத்து விடுகிறோம். மீட்டெடுத்துக் கொள்ளுங்கள் என் செல்வங்களே. அதனால இந்த உயிர் அப்படின்றது போறதும் இல்லை, வர்றதும் இல்லை. இதுதான் சத்தியம். இங்கேயே தான் இருக்கு. நம்ம அந்த உயிருக்குள்ளதான் இருக்கோம். அந்த கடலுக்குள் கிடக்கும் மீன், அதுபோல அந்த உயிருக்குள்ளார நம்ம கிடக்கிறோம். நம்ம ஒரு சரீரம் தாங்கி வரும் பொழுது அந்த பிரித்து விடப்படுகிறது உயிர். அந்த உய் இர், உய் இர், உயிர். அந்த அது நீ உய்ய கொண்ட நாதம் உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் நீ ஓய்வடைந்திருப்பாய். அது தன்னை திருப்பிக்கும் போது அந்த சித்தத்தை உன்பால் இருந்து எடுக்கப்படும் பொழுது உன்னுடைய ஜீவன் விடுபடுகிறதாம். அந்த நிலவு காட்சி மறைக்கப்படுகிறதாம். அப்ப இந்த தேகத்துல அது தன் கணக்கு வழக்க முடிச்சுக்குது. ஏன்னா இங்க எல்லாமே இருக்கு. நம்ம ஏத்துக்கிட்டா என்ன, ஏத்துக்கலன்னா என்ன? இங்க எல்லாம் ஒரு பொது நியதி விதியின் கண் செயல்படுகிறது. சகலத்திற்கும் ஒரு விதி இருக்கிறது.
அந்த பெரு விதியை எவரும் உடைப்பதற்கில்லை. எல்லாமே விதிக்குட்பட்டது தானே அப்படின்னா எல்லாமே விதிக்குட்பட்டது தான். விதி விலக்கு இருக்கிறது, அதுவும் அது ஒரு சிறப்பு விதியின் கண் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறதே தவிர இங்கு விதி தவிர எதுவுமே இல்லை. ஏன்னா இதெல்லாம் செய்து இயக்கி காத்து கொண்டிருப்பவன் பெரியவன், மிகப்பெரியவன். தனக்கு எல்லை இல்லை என்று தில்லை தன்னுள் திருநடனம் புரிபவனாய் இருக்கிறான். எரிசடை அரசின் விரிசடை பரப்பை வான் எனக்கான். நீங்க இந்த அண்ட பேர் அண்டத்துல இந்த ஆகாசம் எவ்வளவு விரிந்து நிறைந்திருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அது நம் அண்ணலினுடைய எரிசடை அரசின் விரிசடை பரப்பு தான் வான் என சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமே இல்லை, அவன் அதையும் கடந்து இருப்பவன். அணு அண்டம் பேரண்டம் அண்டரண்டம் அந்தரண்ட பகிரண்டம் அதையும் தாண்டி அதையும் தாண்டி சொல்லோனா கரும்பிரதேசம் கடந்து அதையும் தாண்டி அதையும் தாண்டி இரு பெரும் பேரொளி சப்த பிரகாசம் மூலம் அவன். திருமூலன் தொழுதேத்தும் திருமூல சிவ பரம்பொருள் அவன். அவ்வளவுதான். சிவ பரம்பொருள், சிவ பரப்பொருள், சிவன வசி, பரன பறந்து விரிந்து நிறைக்கின்ற இருக்கின்ற ஒரு பொருள். என் நாட்டில் தென்னாட்டில் நான் சிவன் என்கிறேன், அவ்வளவுதான். அங்கு வெவ்வேறு விதத்தில் அவன் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறான், தொழப்பட்டு கொண்டிருக்கிறான். அது ஒரு பொருள் செம்மையா செய்து வைத்திருக்கிறது. எதையும் செம்மையா செய்து வைத்திருக்கிறது. கோடி கோடி கோள்களுக்கு மத்தியில் ஒரு சீர் பெரும் பேர் இயக்கு நியமாய தத்துவம் என்ற பெயர் தாங்கி இருக்கிறான் ஒரு தத்துவன். பாருங்கள், தான் பரம தத்துவம். செம்மையா இருக்கா இல்லையா? கோடி கோடி கோள்கள், அதுக்கு மேல இங்க அப்படியே ஒரு ஊசி முனை அளவு புவி பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு இயற்கை ஆதாரமாய் இருக்கிறது. இங்க காட்டப்பட்டிருப்பது எல்லாமே ஜாலம். எந்த சூரியனும் மறையவில்லை, எந்த சந்திரன் வளரவும் இல்லை, தேயவும் இல்லை. இவன் சுழல்கிறான். இங்க இவனுக்கு வாழ்வெனும் இருள் பகலெனும் கட்டமைப்பு கட்டமைக்கப்படுகிறது. இதை இங்கு ஒரு அற்புதம் தாங்கி வைத்திருக்கிறது. அது விளையாட வந்திருக்கிறது. முகமற்றவனுக்கு 3000 கோடி முகங்கள். நீங்க எல்லாமே முகங்களுமே அந்த முகமற்றவனுடைய முகங்கள் நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதனாலதான் ஒரு ஜீவனை இன்னொரு ஜீவன் எந்த நிர்பந்தத்திற்காகவும் புறந்தள்ளிடக்கூடாது, வஞ்சகம் செய்திடக்கூடாது, உங்க நஞ்சு செய்திடக்கூடாது, எந்த தீவினையும் செய்திடக்கூடாது. ஏன்னா இவனெல்லாம் நரவேடம் பூண்டு வந்திருக்கும் பரத்தில் திரியும் என் சகோதரங்கள், ஒரு சுவாச ஒரு காற்று கருவறை எனும் ஓத்தாய் வயிற்று பிள்ளைகள் நாமெல்லாம் உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்கள். இந்த மெய் உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள் என் செல்வங்களே. ஒரு அற்புத வாழ்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாழ்வை எந்த நிர்பந்தத்திற்காக உதாசீனப்படுத்திடாதீங்க, விரயம் செய்திடாதீங்க.
எவ்வளவு பலனுடையதா, எவ்வளவு பொருளுடையதா, எவ்வளவு அர்த்தமா வாழ முடியுமோ அவ்வளவு அர்த்தமா வாழ்ந்துட்டு போ. நீ வாழ்ந்தது பலன் இல்லை, நீ வாழ்ந்ததின் பலனை இந்த சகத்திற்கு தந்தது மட்டும்தான் பலன். அதை சிந்தையால, சொல்லால, செயலால, சாதனையினால, சரித்திரத்தினால இங்க வைத்துட்டு போறதுதான் அதற்கான பலன். மறந்து விடாதீர்கள். ஏன்னா அவன் பரம தயாளனாய் இருக்கிறான், தியாகராஜனாய் இருக்கிறான். இந்த விண்ணகத்த அமரர்கள் நஞ்சுண்பதற்காக, விண்ணகத்த அமரர்கள் அமிழ்தம் உண்பதற்காக நஞ்சுண்ட ஈசன் அவன். அவ்வளவுதான். ஒரு குடும்ப தலைவனை பாருங்க, 6 பேர் குடும்பத்துல அந்த தலைவன் சத்தியமா நஞ்சு தான் உண்பான், மன கஷ்டத்தை தான் அனுபவிப்பான், துன்பத்தை மட்டும்தான் துய்ப்பான். அவன் எந்த இடத்துல இன்பம் அடைகிறான்னு தெரியுங்களா? நான் சிரமப்பட்டாலும், நான் கஷ்டப்பட்டாலும், நான் வலித்தாலும், நான் ரத்தம் சிந்தினாலும், நான் எந்த துன்பப்பட்டாலும் என் குடும்பத்தார் நிம்மதியா உறங்குறாங்க, நிம்மதியா உண்கின்றார்கள், இந்த சகத்தோடு உறவாடுகிறார்கள். ஏதோ ஒரு குறைந்தபட்ச தன்னிறைவுகள் அவர்கள் சந்தோஷமா இருக்காங்கிறத பார்த்து நான் சந்தோஷப்பட்டுட்டு அந்த தலைவன் வாழ முடியும். எந்த தலைவனும் சொல்கிறேன், இந்த மண்ணில் ஜீவனை தந்த தந்தையும் அப்படித்தான். உங்களை வாழ்விப்பதற்காக அவன் நித்தம் நித்தம் நஞ்சுண்டு கொண்டிருக்கிறான். பாருங்கள், அந்த நஞ்சுண்டேசன். தியாகம்தான் வாழ்க்கை. உயிரினுடைய பரம லட்சணம் தியாகம். மறந்து விடாதீர்கள். அதனால இந்த உயிர் எங்கும் செல்வதும் இல்லை, விடுபடுவதும் இல்லை, அது இங்கேயே தான் இருக்கிறது. அந்த சித்தத்தினுடைய கீற்று இந்த அணுவை குத்திட்டு நிற்கும் பொழுது, இந்த உயிர்ப்பு அதை தொடும் பொழுது இங்கு உயிர் படைகிறது. ஒரு உயிர் இந்த மண்ணில் இருப்பது உயிர்ப்பு, எனக்குள்ள இருக்கிறது உயிர். இவ்வளவுதான். அந்த வித்தில் அந்த உயிர் இருந்து கொண்டே இருக்கிறது. ஆமா, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத மாய வித்துக்கள். அதான் மாய பித்தன் மர்ம கூத்தின் பெயரால இங்கெல்லாம் அவனே ஆகி இருக்கிறான். அதை பத்திலாம் நினைச்சு பயப்படாதீங்க. மரணங்கிறது ஒன்றுமே இல்லை, சிறந்த விடுதலை. அது ஒரு நிலைப்பாடு. இருக்கிலே இறக்க கற்று செத்து திரியும் சிவயோக வித்தை. இருக்கும் இருப்பதும் இழந்து இல்லாதவனாய், கருதும் கருத்ததும் கறந்து கல்லாதவனாய் இருக்கிலே இறக்க கற்று செத்து திரியும் சிவயோக நிலையை நீங்கள் அடைந்துவிட முடியும். சத்தியம் சொல்கிறேன். இருப்பு நான் விழி திறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு, விழிப்பதற்கு முன்பு நான் இல்லவே இல்லை, விழித்ததுக்கு அப்புறம் நான் இருக்கிறேன். இருப்பு உணர்வு. அதுக்கு அடுத்தது காணுகிறேன் கருத்து. அப்ப என்னுடைய இருப்பும் கருத்தும் நான் கடந்துட்டேன்னா நான் மரணம் அடைந்துட்டேன். இந்த ஜீவித்திருக்கிறதனோட லட்சியமே இருப்பு உணர்வும் கருத்தும் தான். இது ரெண்டையும் கறந்துட்டா வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா அது அத்தனை எளிதானது இல்லை.
இங்க அவன்பால் லயித்து அவன்பால் நிலை நின்று அவனை நீங்கள் சித்தத்தால் குளிர்விக்கும் பொழுது அந்த திரிபுர தகனன் அங்க உனக்குள்ள இருக்க ஆணவ கண்ம மாய மலங்களை சிறு திரி செய்கிறார். இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நான் எனும் தன்மை அகலுகிறது. அந்த நான் எனும் தன்மை அகலும் பொழுது உனக்குள்ள இருக்க இருப்பு நான் அப்படின்னு அந்த ஆணவம் கண்மம் மாயைங்கிற முக்காலில இருந்து அந்த நான் அப்படின்ற அந்த நபர் சாம்பலாகிறார். அந்த நான் ஒண்ணு கருதிக்கிட்டு இருந்தார்ல, ஆமா, அந்த சிதைவுகள் அதுவும் விடுபடுது. நீங்கள் நீத்த நிலையில் இருக்கிறீர்கள், விழி திறந்து உறங்கி இருக்கின்றீர்கள். அதனால இந்த உயிர் எங்கும் செல்வதில்லை. நீங்கள் உயிர் மயமானவர்கள். அதான் அந்த உயிர்த்துவமா இந்த உலகை காணுங்கள், உயிரா பாருங்க. நான் உயிரை எவ்வாறு அடைஞ்சிட்டேன்றதை உணர்றது. உனக்கு இருக்கிற அதே வழி சக ஜீவனுக்கும் இருக்கும், உனக்கு ஏற்படுகின்ற எல்லா மன முறியடிப்புகளுக்கும் அதற்கும் இருக்கும் அப்படின்னு என் சகோதரன் தானே அது. உன்னால இறங்கி சொல்லால அதுக்கு ஏதாவது நிவாரணம் செய்ய முடியும்னா செய், செயலால செய்ய முடியும்னா செய். எதுவுமே இல்லைன்னா இந்த இறைவனிடத்தில் ஒரு விண்ணப்பம் செய்து விட்டு போ. என்ன இறைவா, வருந்தி விட்டு செல். எந்த துன்பத்தையும் எந்த மன முறியடிப்புகளையும் எந்த ஜீவன் படும் துன்பத்தையும் கண்டு தயவு செய்து வருந்தி வையுங்கள். நீ போய் இறங்கி செய்யணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த நிலை கண்ணாடியை போய் பார்த்தா என்ன பார்க்கிறதோ அது முகம் காட்டும், தன் முகம் காட்டாது. அதே போல எனக்குன்னு ஒரு முகம் கிடையாது. அங்கு எதிரில் இருப்பவன் ஆனந்தத்தில் இருந்தால் அவனை விட நான் பல நூறு மடங்கு ஆனந்தத்தில், எதிரில் இருப்பவன் துன்பம் துய்த்தால் அவனை விட 100 மடங்கு நான் துன்பத்தில். இந்த நிலைப்பாட்டில் நிலை கண்ணாடி போல வாழ்ந்து பழகி வையுங்கள். அப்பதான் உங்களுடைய அன்பு இன்ப ஆனந்த நிலையை உணர முடியும். இந்த ஜீவன் விடுபட்டு போறதுங்கிறது ஒரு உயர்வை வழிந்தோடுகிற சமாச்சாரம். சத்தியம் சொல்கிறேன். அதை நேர் எதிராக கெடுக்கிறது பற்று, பற்றளவு பதட்டம், ஆசை அளவு அவஸ்தை, இச்சை அளவு இம்சை, விதைப்பளவு விளைச்சல். ஆமா, அதை அகற்றிட்டு இந்த தன்மையில நீங்க நிலைத்து வையுங்கள். இது கொண்டாட கொடுத்த குவளையம், கொண்டாடி வையுங்கள். வரமடா வையகம், வாழ்ந்துதான் பாரேன். நான் எனும் தன்மையை அகற்றி வாழ்ந்து பழகுங்கள். அவன் தான் எனும் மெய் உணர்வின் பேரால வாழ்ந்து பழகுங்கள். அப்பதான் உங்களுடைய உயிரினுடைய உன்னதமான அந்த அன்பின்பு ஆனந்த உணர்வு அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த நிலையே தனித்து இயங்கும். அது அப்படியே தொடரும். அப்படியே வாழ்வாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கும்.
ஆம் செல்வங்களே, நீங்கள்லாம் ஜீவித்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அண்ட பேரண்டம் இயங்குறது பெருசு இல்லை, மறந்து விடாதீர்கள். அதுக்கெல்லாம் இறைவனோட மிகச்சிறிய ஆற்றல் தான் செயல்படுது. ஆனா ஒரு மனிதன் இரண்டு கை கால்களோட அக இயக்கம், உடல் இயக்கத்தோட சித்த இயக்கத்தோட ஒரு தெளிவா வந்து இந்த உலகை காணுதல்ங்கிறது 1000 கோடி பேரண்டங்களை இயக்கிறத விட பெருசு. மறந்துடாதீங்க. இதெல்லாம் எதுவும் பெருசு கிடையாது. ஏன்னா உங்க சரீரத்தை பாருங்களேன், இவ்வளவு செய்துட்டு அந்த விஞ்ஞானம் ஊசி முனை அளவு இன்னும் குருதியை செய்யவில்லை. இன்னும் அங்க போயிடுச்சு, அண்டத்தை கடந்து சென்றுடுச்சு, இங்க பாதாளம் கடந்து சென்றுகிட்டே இருக்கு. எதை எதையோ கண்டுபிடிச்சிருச்சு, இன்னும் உடலை தொடக்கூட முடியவில்லை. மறந்து விடாதீர்கள். ஏனெனில் அங்கு அவன் இருக்கிறான். ஒவ்வொரு தனி ஒவ்வொன்றுக்கும் ஒரு முகம் கொடுத்து, குணம் கொடுத்து, மனம் கொடுத்து, சொல் கொடுத்து, செயல் கொடுத்து, கை ரேகை வரைக்கும் கொடுத்து, ஒவ்வொன்றையும் பேதப்படுத்தி அங்கு ஏகம் ஒன்று இருக்கிறது. நிர்பேதாயை, நிர்பேதன் ஒருவன் செய்த பேதங்களாய் இவர்கள் இருக்கிறார்கள். இங்கு வாழ்வதற்காக கட்டமைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கெல்லாம் வாழணுங்கிறதுக்காக இந்த பேதம் வைக்கப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். இவைகளை கடந்து நீங்கள் ஏகத்தை எய்துங்கள். அநேகங்களை கடந்து ஏகத்தை எய்துங்கள். ஏகானந்தம், ஏகாந்தம் அங்குதான் இருக்கு, ஏக ஆனந்தமும் அங்குதான் இருக்கிறது. தயை கூர்ந்து உயிர்ப்போடு காணுங்கள். உங்கள் காணலில் உயிர் இருக்கட்டும், உங்கள் சிந்தையில் உயிர் இருக்கட்டும், உங்கள் சொல்லில் உயிர் இருக்கட்டும், உங்கள் செயலில் உயிர் இருக்கட்டும், உங்கள் செயலில் ஒரு உயிரினுடைய நலனை கருதினதாய் இருக்கட்டும். உங்களுக்கு மரணமே இல்லை பாருங்கள். சத்தியம் சொல்கிறேன். சிவமங்கலம்.